அனைவருக்கும் வணக்கம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் என்ன செய்ய வேணும், முன்னோர்களை எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நாட்களில் காலை ஆறு, கடல், நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்ததாக இருக்கு. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறைகளின் பெயர்களை அறிந்து கொள்வது அவசியம். தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து வடகிழக்கு திசையில் வைத்து தெற்கு பார்த்து வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சார்த்த வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகள், இனிப்பு, காரம் பல வகைகளை படைக்க வேண்டும். தளவாழை இலை போட்டு நம்ம படையல் போட்டு வணங்க வேண்டும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக வணங்குவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பிருத்தர்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைத்து விட்டு பிருத்தர்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிந்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள்ளை மற்றவர்களிடமிருந்து கடனாக வாங்கக்கூடாது. தர்ப்பணத்தை எப்பொழுதுமே கிழக்கு முகமாக பார்த்து தான் நம்ம கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபடுவது அமாவாசை தினத்தில் முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிருத்தர்கள் என்பது நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள். அவர்கள் தங்களது சந்ததியினரின் பாக்கிய பலம் பெற, வாழ்க்கையில முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்துல ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதிலும் அமாவாசை நாள் மிகவும் சக்தி பொருந்திய நாளாக இருக்கு. மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை எனப்படும். அந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து படையலிட்டு ஆசி பெறும்போது நம்முடைய பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்றவை பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். இயற்கையாக இறந்தவர்களின் ஆன்மாவிற்கு எதிலுமே முக்தி கிடைத்துவிடும். மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தாலோ, கொடூரமான நோய் தாக்கத்தால் இறந்தாலோ அவர்கள் ஆன்மா எளிதில் முக்தி அடைவது இல்லை. இறந்த பிறகு ஆன்மாக்கள் பிறவி ஞானம் குணம் இருக்காது.
சாத்வீக குணம் வந்துவிடும். முறையான திதி தர்ப்பணம் கிடைக்கப்பெறும் ஒவ்வொரு ஆத்மாவும் நற் சக்தி அடைந்து தான் அவர்களை முறையாக வழிபாடு செய்வதால் தங்களின் அனைத்து சக்திகளுமே தன்னுடைய சந்ததியர் முன்னேற்றத்திற்கு ஆசீர்வாதமாக வழங்குவாங்க. முன்னோர்களின் ஆன்மாக்களை யாரும் பார்க்க முடியாது. ஒவ்வொருவரையுமே தனித்தனியாக வணங்க முடியாது. எனவே பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் முன்னிறுத்தி உரிய மந்திரங்களோடு செய்யப்படும் தில யோமம் எத்தகைய துர்மரணத்தை ஆத்மாவையும் சாந்தி அடைய செய்துவிடும். ஹோமம் செய்ய முடியாதவர்களுக்கு அமாவாசை வழிபாடு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. முன்னோர்களுக்கு சித்தாந்தம் செய்தவும் பித்ருதோஷம் ஏற்படும். ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவர் தன்னுடைய வாழ்நாள பித்ருதோஷத்தை அனுபவிக்காமல் போகலாம். ஆனால் அந்த பித்ருதோஷம் அவனது வம்சத்தினரை பாதிக்கும். ஒருவர் தன் தலைமுறைக்கு சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, பித்ருதோஷத்தை விட செல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை என்று முன்னோர்கள் ஆத்மா சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்குமே பெரிதும் நலன் தரும். தர்ப்பணம் என்பது எள்ளும் தண்ணீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கு கட்டை விரலுக்கும் இடையில பித்ரு பூமியர் ரேகை வழியாக நீர் வார்த்து தருவதுதான் இந்த தர்ப்பண நீரின் சக்தியானதாக இருக்கு. பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை என்ற இந்த சக்தியானது மிகவும் அபரிவிதமாக பெருகுகிறது. மாதந்தோறும் வந்து வரக்கூடிய அமாவாசை என்று செய்ய முடியாதவர்கள் புரட்டாசி தை மாதத்தில் தர்ப்பணம் செய்வதும் இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த நாளாக தான் அமாவாசை நாள் கருதப்படுது. அமாவாசை என்றாலே இருள் சூழ்ந்து என்று சொல்லலாம். இது உன்னதமான நாள். அம்மன் வழிபாடு, முன்னோர் வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிகுந்த ஒரு நாளாக இருக்கு. அமாவாசையில் விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில சாப்பிட வேண்டும். காகத்துக்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டும். அமாவாசை நாட்களில் நம்ம செய்யும் ஒவ்வொரு வழிபாடுமே நம்முடைய முன்னோர்களுக்கு போய் சேரும். அவர்களுக்கு சேரும் புண்ணிய யாவும் நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டுமின்றி நம்முடைய சன்னதிக்கும் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் வருடத்தில் எந்த ஒரு வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை நாம் ஒருபோதும் செய்யாமல் இருக்கக்கூடாது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை. அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசையை பெறும்போது நம்முடைய பாக்கியஸ்தானம் வலிமை அடைகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
நம் பித்ரு சக்தி நிறைந்தவர்கள், அவர்களின் ஆசீர்வாதத்தால் புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும். எனவே நம்முடைய வீட்டு வாசல்ல காத்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை ஆறு முப்பது மணிக்கு தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம் என மூன்று தலைமுறைகளின் பெயர்களை நம்ம கூற வேண்டும். அமாவாசை நாட்களில் யாரெல்லாம் பித்ரு சொல்லப்படும் முன்னோர்களையும் பெற்றோர்களையும் முறையாக வழிபட்டு வணங்கி ஆதாரிக்கிறார்களோ அதனால் கிடைக்கப்பெறும் பலன்கள் மொத்தமே அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்று தர்ம சாஸ்திரத்தில் நமக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அமாவாசை நாட்களில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறார், சாப்பிடாமல் இருக்கிறார் என்று மனைவி விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும்போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்லுவாங்க. சுமங்கலிகள் ஒருபொழுதுமே அமாவாசை நாட்களில் நாம் விரதம் இருக்கக்கூடாது. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேணும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத படையலான மாமனார் மாமியாருக்காக சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் நம்ம சமைக்கக்கூடாது. காலை உணவை எடுத்துக்கொண்டு பிறகுதான் நம்ம சமைக்க வேண்டும். அமாவாசை நாட்களில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். பின்னர் நம்முடைய முன்னோருக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். பின்னர் காகத்துக்கு சமைத்த உணவு அன்னத்தை அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும். அதன் பின்னர் இலையில் சாப்பிட வேண்டும். முக்கியமாக முன்னோரை நினைத்து நான்கு பேருக்காவது நாம் உணவு பொட்டலங்களை தர வேண்டும். இந்த நாட்களில் நாம் முன்னோரை நினைத்து செய்கின்ற எல்லா காரியங்களுமே மும்மடங்கு பலன்களை நமக்கு வழங்கும் என்கின்றது சாஸ்திரம். மாலையில் அவசியம் விளக்கேற்ற வேண்டும். மீண்டும் குடும்பத்தார் ஒன்று சேர்ந்து நாம் முன்னோர்களை இறைவனையும் நமஸ்கரிக்க வேண்டும். அதே போல் அமாவாசை அன்று இரவு தர்ப்பணம் செய்த கணவருக்கு டிஃபன் உணவு தான் கொடுக்க வேண்டும். மனைவியானவள் டிஃபனே சாப்பிட்டாலும் கொஞ்சம் கைப்பிடி எனும் சாதம் சாப்பிட வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. அப்போதுதான் மாமனார் மாமியாருடைய ஆசீர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும். அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசல்லுமே முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பாங்க. அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசல்ல கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்தில் வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை நாம் தவிர்க்க வேண்டும். முன்னோர் வழிபட்ட பிறகு தெய்வ வழிபாடுகளை தொடர வேண்டும் என்பதால் அமாவாசை தினத்தில் வீட்டு வாசல்ல கோலம் போடுவதில்லை. கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாட்டாக இருப்பவை. எனவே முன்னோர்கள் இழந்த அவர்களின் பிரிவால் வாடும் நாம் திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும்.
அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பிறகு நாம் சாப்பிடும் பழக்கத்தை நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.